எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னன்னா, ஒரு கிழங்குங்க, காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த காய்ச்சி கிழங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும் காய்ச்சி கிழங்கு. பாருங்க, மலை ஏரியாவில் கிடைக்கும். இல்லை ஒவ்வொரு இடத்துல வைக்கலாம். நாங்களாம் மலையில் வைக்கல, தரையில் தான் வச்சுருந்தோம். இப்படி தாங்க இருக்கும். தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்கிற பகுதியிலலாம் நல்லா க வளருங்க. இது ஒரு கிழங்கு பத்து கிலோலாம் கிடைக்குங்க. நமக்கு சரியாக வரலங்க, அதனால் இவ்வளோ தாங்க வந்து வந்துச்சு. இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அதை எடுத்து வச்சுக்கோ, கடைசியில் ஒன்றா போட்டு விடலாம். பாருங்க, இப்படி இருக்குங்க. இந்த இந்த இவ்வளோ இவ்வளோ துண்டாக வெட்டிக்கலாம். முத முத வேக வச்சுக்கலாம். இதில் ஒரு மசாலா பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. வலு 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 வலுன்னு இருக்குங்க. இந்த கிழங்கு வலு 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 வலுன்னு இருக்கும். இதை இப்படி தொட்டாலே வலு வலு வலுன்னு இருக்கும். வெந்தால் நல்லா ஆகிருங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம போய் இதை கழுவி வேக வச்சுக்கலாங்க. பாருங்க, இப்படித்தான் இருக்குது. இந்த இந்த அளவில் துண்டு போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டி வேக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த கிழங்குல ஒரு கலர் வருங்க, நல்லாயிருக்கும். இந்த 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 மாதிரி வெட்டி வெட்டி வச்சுட்டு தாளிப்புக்கு என்ன வேணும்னு பார்க்கலாங்க. மசாலா குருமிளகா போட்டுக்கோங்க. ஒரு மூணு பல் வெள்ளை வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் ஜீரகங்க. இந்த அளவில் ஜீரகம். அடுத்து இந்த அளவில் தேங்காய்ங்க இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை மொதல் மசாலா ஆக்கிடலாம். இதை மூணு மிக்சியில் போட்டு மொதல் மசாலா ஆக்கிடலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம குருமிளகு போட்டிருக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இந்த அளவில் வெங்காயம் போட்டுக்கலாம் இந்த மசாலாவுக்கு.
உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் டீ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர காம்பினேஷன். நல்லா வணங்கிருச்சுங்க. அடுத்து இந்த மசாலா இருக்கு பாருங்க, இந்த அளவில் இந்த மாதிரி மசாலாவுக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பூண்டு, குருமிளகு, அடுத்து கொஞ்சம் ஜீரகம், தேங்காய் ஒரு துண்டு, இந்த அளவில் துண்டில் தேங்காய் இதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகணுங்க. நல்ல நல்ல வாசமாக இருக்குங்க. க கம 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 கம்மன்னு இருக்கும் தாளிக்கும் போது. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள். அந்த தேங்காவுக்கு, குருமிளகுக்கு, பூண்டுக்கு, ஜீரகத்துக்கு சூப்பராக இருக்கும் வாசம். எல்லாமே நல்லா ஜீரண சக்தி கூடியது இந்த கிழங்கு. அதோட சத்து நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த கிழங்கு கிடைக்காதவங்களுக்கு நெட்டில் போட்டு பார்த்துட்டு எங்கேயாவது கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வாங்கிடுங்க, விட்டுறாதீங்க. நாங்கள் இந்த கிழங்கு கிடைக்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டே இருந்தோம்.
எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரணும். அப்புறம் போய் வாங்கி விதைக்கிழங்க ஆக்கிட்டோம். விதைக்கிழங்கு ஆக்கி ஆக்கி இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு இப்போ எங்களுக்கு மண் சத்துக்கு இல்லைங்க. மண் சத்து இருந்தால் நல்லா கிழங்கு ஒரு கிழங்கு பத்து கிலோலாம் வருமாமா அப்படி சொல்கிறாங்க. எங்களுக்கு நான் எங்களுக்கு வரல. எங்களுக்கு ஒரு கிழங்கு அஞ்சு கிலோ வந்துச்சுங்க. இப்போ வந்து ஒரு கிலோ ஒன்று ரெண்டு கிலோ அப்படி வருது. மண் சத்து பத் பத்தலை எங்களுக்கு. அடுத்து இந்த கிழங்கு போட்டுக்கோ. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. காச்சி கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கிடச்சா விடாதீங்க. காய்ச்சி கிழங்கு நல்லது. நெட்டில் கூட போட்டு பார்த்து பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு க கிடச்சிதுன்னா இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பாருங்க டீ பாருங்க, காம்பினேஷனுங்க. ஒரு டீ ஒரு டீயோடு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. எடுத்து ம் வச்சுக்கிட்டு சூப்பர் டேஸ்ட்டுங்க. அந்த குருமிளகு, அந்த ஜீரகம், பூண்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் மக்களே, ட்ரை பண்ணுங்கள். காப் டீ டீயாக இருந்தாலும் காஃபியாக இருந்தாலும் சரி, சூப்பர் சூப்பருங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க மக்களே, ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மற மறக்காதீங்க. tamil creek நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் தான், ஊக்கம் இருந்தால் தான் புது புது டிஷ்ஷாக உங்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த முடியும். அழிஞ்சு போகிற டிஷ்ஷெல்லாம் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.